Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். அதே இதே கோலத்தில், நைட்டி கோலத்திலே போகிறோம். எங்கன்னு சொல்லி வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு இளநீ கடை இருக்குது. சரி எல்லோரும் சும்மா கூட்டிகிட்டு போகலாம். அஸ்வினுக்கு வேறு வாயில் புண்ணு, சில பேர்த்துக்கு வயிற்றுல சரியில்லை. சரி அதனால் இளநீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லி போகிறோம். இங்கே முக்கில் தான். சரி இத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு நடக்கணும், ஒரு கிலோமீட்டரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அதனால் நாங்கள் காரில் போகிறோம்.
உன்னை கூட்டு போக முடியுமா?
அஸ்வின் தான் கார் ஓட்டிகிட்டு போகிறோம். எங்கள் புஜ்ஜியும் கூட்டிகிட்டு போகணும் மாட்டிருக்கு.
வேண்டாடி தங்கம்.
வா நீ வா. வா புஜ்ஜி கூட்டாத்தா. புஜ்ஜிமா இளநீ வேணுமாடி குஞ்சலிக்கு? அம்மா நீ முன்னாடி உட்காந்துக்கோ, நீ முன்னாடி உட்காரு. சார் தான் வண்டி ஓட்ட போறாரு.
அந்த மாதிரி எப்படி பாக்குறா பாவம்.
எங்க அவன்?
இந்த எப்படி கூப்பிடு, எப்படி கூப்பிடுது வர, வா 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 வான்னு கூப்பிட்டே இருக்கிறான்.
அவ பாக்குறது பாவமா இருக்கு அவளை
லைட்டா லைட்டா
இங்க வந்து கிளைமேட்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு. நேற்று நைட்டு நாங்கள் ஊர்ல இருந்து வரும்போதே லைட்டா மழை தூறிட்டு தான் இருந்துச்சு.
Brake light, hand brake, hand brake, hand brake ரெண்டு பேசிட்டேன்.
hand bag அம்மா. உச்சி பாரு, கட்டிக்கல்ல பாரு.
எங்க அப்பாவுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, அதனால மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கு.
பரவச உலகத்துக்கு கோவம்.
புலம்பல் கேஸ். அப்பா பேர் வந்து புலம்பல் கேஸ், அஸ்வின் பேர் புலம்பல் கேஸ் 2.
ஆமா.
ஏய் அம்மா, அவள வாயிலே ஒரு அடி வை, புண்ணு இருக்கிற இடத்துல.
ஏண்டி சும்மாவே இருக்க மாட்டேங்குது.
என்னை சொல்ல
அம்மா நீ அப்பாவை சொல்லியிருந்தா ஒரே அடி அடிச்சு கொண்டிருப்பியாமா, வாயில ஒரு அடி விடுன்னு சொன்னதுக்கு.
எதுக்கு?
ஸ்கூல் போய் அப்பா கூட வண்டியில போற மாதிரி உட்காந்துருக்கா உமா.
ஏன் அவங்க
பஸ்ல எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்களா அந்த மாதிரி உட்கார்ந்துருக்காமா.
இல்லாம அவங்க என்ன அது பண்றா அது பண்றா சொல்றாங்க. இது வேற
என்ன தமிழ் ஹிந்தி கலந்து
தமிழும் மலையாளமும் கலந்து ஒரு பாசை எங்க அம்மாவோடது.
யாரும் பேச முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் வாளுக்கு கொடுக்குறது.
சூப்பரா இருக்கும். நம்ம இளநீ கடை வந்து கிட்ட தான் இருக்கு, 1 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
ஏப்பா இயற்கையை ரசிச்சுட்டு வரியா?
ஏய் விஜய் சேதுபதி.
வாராய் வாராய்.
அஸ்மா பல்லு வலி சரியாயிச்சா சாமி?
ஒரு ஏக்கர் வாங்கிட்டு
ஆ பல்லு வலி சரியாச்சா?
பல்ல பாத்தியா இல்லையா?
பார்த்தேன்.
சாரு வழியிலேயே உட்காந்துருக்கா.
இல்லையே. அஸ்வினுக்கு வந்து இலையெல்லாம் புடுங்கி வாயில வச்சிருக்கோம், என்ன வளர்ப்பது தெரியல.
என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
இந்த சுக்குட்டி இலை வாய் புண்ணா இருக்கா, சுக்குட்டி இலை பறிச்சு தேய்ச்சி விட்டுருக்காங்க,
பெரிச்சு பெரிச்சு வச்சிருக்கோம் நாங்க, பொரிச்சு வைக்கல.
வச்சிருக்கோம். என்ன ஆகுதுன்னு தெரியல. இந்த ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு ஸ்ட்ரீட் லைட்டே இருக்காது. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஸ்கூல் படிக்கும் போது உள்ள வருவோம். ஏன்பா பகல்ல வந்தா பரவாயில்ல, ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா சுத்தமா ஸ்ட்ரீட் லைட் இருக்காது. நம்மளோட கடையை காமிப்போம். இதுதான் நம்மளோட கடை.
கண்ணன் டிபார்ட்மெண்ட்,
எல்லாத்தையும் காட்டு.
இதுதான் நம்மளோட கடை.
நம்ம கண்ணன் டிபார்ட்மெண்ட்.
நம்மளோட கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓபன் பண்ணியிருக்கோம்.
எஸ், இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட்ல சாப்பிட்டு போலாம்.
எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
சோடான சில்லி.
சில்லி பக்கோடா சில்லி
ஏய் பக்கோடா
சூடான சில்லி பக்கோடா சில்லி.
இளநீ கடை வந்துருச்சு. இளநீ கடை இருக்காடா?
இல்லையா?
நம்ம நினைக்கும் போதே இருக்காது.
மித்த நேரம் இங்கேயே டிவி வச்சிருப்பாங்க.
சாமி இல்லையா? சரி லெஃப்ட்ல எடுங்க, இருக்கு ஏதாவது ஒரு கடை. எப்பவுமே இங்க இளநீ கடை இருக்கும். இந்த டைம் இல்ல.
ரேட்டு கம்மியா இருக்கா போட மாட்டான்.
ஓ வெயில் கம்மியா இருக்கு காட்டியா?
சூடு கம்மியா இருக்கா?
இது வந்து ஆக்சிடென்ட் ஜோன்.
இல்ல.
இது வந்து எப்பவுமே ஒரு ஆக்சிடென்ட் நடந்துரும் இந்த இடத்துல. ஏன்பா இந்த இடத்துல நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆயிருக்குல்லப்பா.
ம்.
ஆனா போட்டா ஸ்பாட் அவுட் தான். இந்த இடத்துல
அன்னைக்கு ஒரு லேடி காய்ச்சல
வந்தா இங்க ஸ்பாட் அவுட் தான்.
அம்மா கவர் இங்க வீசி.
அம்மாவா?
நம்ம குப்பை கவர்.
என்னப்பா ஒரு சுகாதாரம் இல்லையாப்பா? இந்த ரோட்ல எல்லாம் வீசுறீங்க.
ஏய், நம்ம சுகாதாரத்துல நம்பர் 1வது இடத்துல இருக்கிறோம்.
ஆமா உடனே கலாய்க்குது.
சுகாதார இன்ஸ்பெக்டர் வந்தாங்கன்னா உடனே
பத்தி இவன் சொல்லக்கூடாது.
கேஸ் நம்பர் 1ல போட்டுருவாங்க. 16 வருஷம் ஜெயில் தண்டனை சுகாதார இன்ஸ்பெக்டர் வந்தாங்க.
பத்தி அவன் சொல்லக்கூடாது.
யாருக்கு?
நம்ம வீட்டுக்கா? ஐயோ
ஒரு தக்காளி சாஸ் செஞ்சாங்க, 6 மாசம் ஆச்சு, இன்னும் வீச மாட்டேங்குது. எக்ஸ்பைரி டேட்டே முடிஞ்சு போச்சு.
ஃப்ரிட்ஜ்ல எங்க அம்மா வந்து ஒரு பொக்கிஷத்துக்கு பேர் போனவங்க.
பொக்கிஷத்துக்கே பேர் போனவங்க.
ஒரு என்னோட பால் புட்டி, நான் சின்ன வயசுல குடிச்ச பால் புட்டி கூட இன்னும் வச்சிருக்காங்க. அப்பனா எப்படி ஒரு சேஃப்டியா இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
அது இன்னும் கழுகவே இல்லை, அந்த முக்கியம்.
பத்தியா உங்க அப்பா கரெக்டா சொல்லிட்டான்.
ஐயோ, இதெல்லாம் சென்சார் கட்டு. இந்த ரைட் சைடுல இருக்கும் பாரு சாமி, இல்லையா? கரும்பு ஜூஸ் தான் இருக்குது, குடிக்கலாமா? ரொம்ப தூரம் வந்தாச்சு, ஆனா இப்பவும் இளநீ கடை இல்ல.
ஏ பின்னாடி பக்கம் பாருங்க,
ஐயோ
என் புருஷன் அதெல்லாம் கில்லி. எப்படி திருப்பி
சொல்லிக்கோ. நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு
இளநீ கடையே இல்ல. கரும்பு ஜூஸ் குடிப்போமா?
அபீம் நானும்
அவுமா கரும்பு ஜூஸ் குடிப்போமா?
எல்லாரும்
இளநீ இல்லையே, என்ன பண்றது?
ஃபோன் கிளாரிட்டியா தெரியுது,
இது கிளாரிட்டி அடி.
நல்லா தான் தெரியுது.
ஏய், உன் கைகள் கோர்த்து
டீ குடிக்கிறதுக்கு வரப்பட்டு
கொண்டாடு போ.
முடியல. வாய் புண்ணுக்கு நல்லது கருப்பு.
ஓபிஎஸ் இபிஎஸ் பேசிட்டு இருக்காங்க.
கரும்பு ஜூஸ் நல்லதா?
ஆமா, இஞ்சியெல்லாம் போட்டுக்க வர நாளைக்கு
கரும்பு இங்க இருந்து கொண்டையா வந்துருச்சு. இந்த கோலத்தோட நாங்க கார்ல போறோம்.
Rich family, rich ஃபேமிலி.
எங்க சார் போறாங்க?
நாங்க ரிச் ஃபேமிலி மரியாதை இருக்கோம்.
நாங்களும் யூத், ரிச் ஃபேமிலி. இவங்க கொஞ்சம் ஏஜ் அவுட் ஆயிட்டாங்க, நாங்க தான் யூத்.
அவன் முடிய பாருங்க.
என்ன
நம்மளும் போயிட்டே இருக்கோம், எந்த ஒரு இளநீ கடையும் கிடைக்கல. திருப்பி போய் நம்ம இன்னொரு ரூட் எடுத்திருக்கோம். அந்த
வரும்போது மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் வாங்கிட்டு
எடுத்திருக்கோம், எல்லாமே நம்ம ரூட்டு தான். இருக்கிறதெல்லாம் நம்ம ரூட்டு.
எல்லா ரூட்டும் நம்மளோட தான்.
அடுப்புல போட்டு சுட்டுக்கலாம்.
இங்க அங்க போய் ஏதாவது கடை இருக்கான்னு பார்ப்போம்.
மூஞ்சி வேற கிரீஸ் அடிக்குது.
கரும்பு ஜூஸ் தான் இருக்கு, இளநீ எதுவும் கிடைக்கல. ஏன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆனால் மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுவோம். அடுப்புல போட்டு சுட்டுக்கலாம். இன்னைக்கு மழை கிடைக்கல.
95 வந்துருச்சு.
என்ன பண்ணுவோம், வேக வைக்காம மரவள்ளி கிழங்கு.
அடுப்புல வச்சு நெருப்பு பற்ற வச்சு நெருப்பு வந்ததுக்கப்புறம் அடுப்புல வச்சுட்டு சூப்பராக இருக்கும்.
96, 97.
இப்போ வந்து பிளான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
சாப்பிட்டு வர்றது கூட எனக்கு தெரியாதா? அப்போ அங்கே போய் சாப்பிட்டு தான் வீட்டுக்கே வராங்க.
என்னன்னு பாத்தீங்கன்னா இளநீ இல்லையா, பழம்புரியும்.
Bread omelette.
கொஞ்சம் ரிச் ஆயிட்டோம், அதனால பழம் புரியும்.
ஆமா, எல்லாரும் பிச்சை எடுத்துட்டு இருந்தா அதான் இளநியா.
இதெல்லாம் சாப்பிட்டு போனால் உமா பண்ணி விட்டா இப்படிதான்
கொஞ்சம் ரிச் ஆயிட்டா அதனால பழம்புரியாமா.
அதான் பழம் புரியும்.
ரோட்டில் என்னென்ன இருக்குது, எந்தெந்த கடையில் என்னென்ன இருக்குதுன்னு தெரியாது.
இளநீ கடை ஒண்ணு கூட இல்லைங்க.
கரெக்டாக சொல்லுவாங்க.
அவினாசி ரோட்ல கூட இருக்கும். ஏன் சின்மா இளநீ?
என்னது நீ எதுக்கு மீட்டர் போடுறான்னு தெரியுது.
அதுக்கு அவினாசி போறதா?
ஏன்
அவினேஷ் ரோடு போறதுக்கா?
இல்லடா, 1 கிலோமீட்டர் வந்து 5-6 கிலோமீட்டருக்கு மேல வந்துட்டு இருக்கோம். இந்த பேக்கரி தான்.
கண்டிப்பா சோத்துக்கார.
இந்த பேக்கரி ஏதோ பழம்பொரி இருக்கான். இல்லைன்னா இந்த அப்பா மண்டைய உடச்சு மாவிளக்கு தான்.
டேய், அவன் பர்மனண்டா இருக்கிறது இங்கதான், அதனால கண்டிப்பா இருக்கும்.
ரைட்டு
நாங்க
ஏத்தி உள்ள ஏத்தி ரிவர்ஸ் எடுத்துருக்கோம்.
ஏய் ரிவர்ஸ் எடுத்துக்கோங்க, ரிவர்ஸ் எடுத்துக்கோங்க.
ரிவர்ஸ் வண்டி நிற்கிது.
அதுதான் இந்த ஏன்னா ஸ்பீட் பிரேக்கர்ல வளைவாங்க.
ஆமா, வளைய
கார் ஸ்டைல தொலைஞ்சு பாத்தியா? லாக் எடுக்காது. சாட்டுப்பா.
ஆனா ரிவர்ஸ் எடுக்கிறதா
இதுக்குள்ள இது போயாடா 6000 பில்லு வந்துரும் ரெயின்போக்குள்ள.
அதான் இப்ப பாக்குறேன் இருக்கேன்.
இல்ல, வண்டி கொஞ்சம் மூவ் பண்ணா தான் உள்ள விட முடியும். அவனுங்க எவனும்
இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்துட்டோம். பழம்பொரி இருக்கு போல எங்க அப்பா விசாரிச்சிருச்சு. நம்மளும் வந்து கார் பார்க்கிங் பண்ணிட்டோம்.
அதெல்லாம் அவங்க அப்பா ரெடி.
நாங்க வந்து இந்த கோலத்தோட இறங்க மாட்டோம். அஸ்வினும் அப்பாவும் வந்து வாங்கிட்டு வருவாங்க.
கோலம் போட்டு இறங்குவாங்களா?
நீங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
நீங்க ரெண்டு பேரும் தான் நல்ல
அஸ்வின் மாமா இல்ல,
நாங்க 1 கிலோமீட்டர் வீட்டுல பாலத்துக்கிட்ட இளநீ இருக்குன்னு குடிக்க வந்தோம். உங்க இளநீ இல்லை, இவ்வளவு தூரம் பிளான் பண்ணி வந்தாச்சு. அஸ்வின்
அஸ்வின் மாமா ராக்குடு, சாருலேகா ஷாக்குடு.
சரிங்க, காட்டுற ஒரு பல்லு கிட்ட வா. எனக்கு என்ன எங்கடி கேமராவே காணோம்.
இப்படி வை, கீழே வை கேமரா.
ஃபுல்லா புண்ணு புண்ணா வந்திருக்குது பையனுக்கு. ஃபுல்லா இப்பதான் கீரையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
இங்கேயும் அங்கேயும்
கீரையெல்லாம் அரைச்சு வாய்க்குள்ள வச்சிருக்கோம். அதான் பச்சை கலர்னு இருக்கு.
இங்க எப்படி வேண்டி
ஸோ சேட். பழம்பூச்சி இப்பதான் முடிஞ்சு.
கேட்க வேண்டியதானே.
கீழே அடிப்பிச்சா?
கீழே
கீழே வர சொல்லு.
பழம்பொரி இல்ல, வாங்க கிளம்புவாங்க.
ஏய் வந்ததுக்கு வேற ஏதாவது ஜூஸாவது நார்மலா ஜூஸாவது குடிச்சிட்டு போகணும்.
கரும்பு ஜூஸாவது குடிச்சிட்டு போலாம்.
ஏதாவது குடிப்போம்.
சரி, ஃப்ரெஷ் ஜூஸ் எனக்கு உனக்கு தான்.
இல்லைம்மா, துணி இல்லை, எப்பவோ போட்டு வச்சுக்க மாட்டிருக்கோம்.
ஆமா,
3 நாள் முன்னாடியே போட்டு போறான் இருக்கும்.
அம்மா கேட்டு அடிச்சிருவாங்க.
அதையும் வாங்கி திங்கிட்டு போறாங்க உட்காந்து.
அதையும் வாங்கி திங்குது போறோம்.
அதையும் வாங்கி நாய் திங்குது பாருன்னாங்க
ஏய்
இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்
அவங்க சொன்னது.
அம்மா, நாயின்னு சொன்னியாமா அப்பாவ?
கொடுத்துட்டாங்க.
ஆப் பண்ண ரெக்கார்டை நான் போட்டு காட்டுறேன்.
யா ஐயோ
சாப்பிட்டீங்களா?
என்னடி இது?
என்னடியா, நான் கொஞ்சம் ரிச் ஃபேமிலி அப்படிதான் பேசிப்பேன்.
ரிச் ஃபேமிலி கொஞ்சம் அப்படிதான் பேசிக்குவோம்.
ரிச்சுங்கிற வார்த்தையை விட்டாலே உனக்கு என்ன ஆகும்னு தெரியுமில்ல.
ஏ நான் கலாய்ச்சிட்டு இருக்கோம் ரிச் ஃபேமிலின்னு.
ரிச் ஃபேமிலி.
நீ சாப்பிடுமா? இதான் அவனுக்கு கூட, அஸ்வினுக்கு.
இந்தாமா
என்னது அதான் தருவ நீ வரணும். தின்னதுக்கு அப்புறம் குளிக்கும் போது
ஆனா இவங்களோட காம்போ தான் சூப்பரா இருக்கும். மாமனார் சி மாமியார் மருமகன்
நீயா நானா போய்க்குதான்
நீ ரெண்டுரா அவ்வளவுதான். அவங்க மானத்தை கெடுத்து விட்டு வந்துரும்.
புரிஞ்சுது என்ன புரியுது?
ஜூஸ் புழிஞ்சிரண்டா.
அடிச்சன்னு வைடா.
இங்க டவர் ரொம்ப ஃபுல்லா இருக்கு.
இது தூள் கிளப்பிட்டு வந்து
சாமி ஜூஸ் இல்லையா சாமி?
ரொம்ப வலிக்குது.
பல் வலிக்குதடி. வீட்டுக்கு போலாமாடி?
பல் வீட்டுக்கு போனா பல்வலி தீந்துரும் போல.
கொய்யால கிடைக்காத தம்பி இங்கே.
இருக்குமா, போற வழி பொறுத்து தரேன். நம்ம வீட்டுக்குள்ள போற வழியில
போனா குறைச்சனா கொஞ்சம் தான் லேக்காக ஆவி குடிக்கிறது தம்பி.
உன் ஃப்ரெண்டோட வீட்டுலதான் இருக்கு கொய்யா இலை. ஒரு வயசானவர் ஒருத்தர் வருவார் மாடு மேய்ச்சிட்டு,
யாரு உன் ஃப்ரெண்டு? ஏதோ மாடு மேய்ப்பாங்களாமே, அவங்க வீட்டுல இருக்காமே.
ஒல்லியான ஒரு குண்டானவர் இல்ல,
அவங்க ஃப்ரெண்டா யோசிக்குது. அங்க ஒரு 1000 ஃப்ரெண்ட் இருக்கு, எந்த ஃப்ரெண்டுன்னு யோசிக்குது அஸ்வின்.
எல்லாம் நம்ம நண்பர்கள் தான். ஹாய்
எங்க அம்மாக்கு பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் அதிகம், கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் அதிகம். ஏமா
வாய் ஃப்ரெண்டு உங்க அப்பா
பாய் ஃப்ரெண்டு எங்க அப்பா
பா, அம்மாக்கு நீ தான் பாய் ஃப்ரெண்ட். அம்மா நீ அம்மாவோட கேர்ள் ஃப்ரெண்டா?
பெஸ்டிஸ் ரெண்டு பேரும்.
எனிமீஸ்.
அம்மா எனிமீஸ் ஆமா.
96 பிறந்த மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும்.
என்ன வேணாலும் சொல்லட்டும்.
96ஆ? ஓ,
அது இத்தனை வருஷம் தெரியல, இந்த ஒரு 1 இயரா தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு போயிட்டு இருக்கு. இத்தனை வருஷம் நாங்க ரெண்டு பேரும்
லவ்வர்ஸ் கூட இவ்வளவு பிரச்சனை வராது. ஏன் அஸ்வின்? தினம் தினம் பிரச்சனை தான் இவங்க ரெண்டு பேத்துக்கு.
நைட்டு கண் முன்னே தெரிகிறது.
இந்த ஒரு வருஷமா என்னாச்சுன்னு தெரியல, என் மாமியாருக்கு கிறுக்கு பிடிச்சிச்சு.
அப்படியே லவ்வோட பாக்குறாரு பாரு.
ஐயோ
ஆனாலும் விட்டு கொடுக்க மாட்டேன், அது வேற விஷயம்.
அப்பா, நீ கடைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேற வாங்கணும்.
ஏய் அவங்களுக்கு சண்டை வருது, உங்களுக்கு லவ் மட்டும் தான்டா வருது.
ஐயோ
அப்பா அது அம்மா சொன்னே சிரிப்பு.
அப்பா, இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேற வாங்கணும் கடைக்கு.
அது ஏமா ஞாபகப்படுத்த மனசுல புண்ணா.
Rich family secret.
வேணுமாமா பொறிச்சிட்டு வா.
அடி
அவுமாட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுப்பா.
சேடா.
ஷேடா பாமா.
இனி அந்த பூச்சி 6 குழந்தைக்கு எடுத்து கொடுப்போம் நாங்க.
அம்மா என் குழந்தை வரைக்கும் அந்த பூ இருக்குல்லம்மா.
காஞ்சாலும் அப்படியே கிடக்கும்.
நல்லா இருக்காமா? சக்கரை கரெக்டா இருக்கா?
இருக்கிற பாகமா இருக்கு, பாயசம் குடிக்கிற மாதிரி இருக்கு.
ம் வேணாம், அமைதியா இரு.
அவங்க பயப்படுத்திட்டா வேண்டாமா?
Juice juice juice.
ஐயோ கொட்டிடுச்சு, நைட் ட்ரெஸ் ஃபுல்லா கொட்டிருச்சு.
அம்மா கிளாஸ் சாய்க்க கூடாதுமா.
கிளாஸ் இருக்குமா? சைக்கிள் ஸ்டால குடிமா.
நல்ல வீடியோ.
எடுத்து எடுத்து
பார்ப்போம்.
எல்லாம் கொட்டிட்டே இருக்கு.
மூக்குல உரிங்க.
நீ மூக்குல ஒரு கடை உறிஞ்சே, நான் உறிஞ்சேன்.
அம்மா, சாய்க்கா, ஜூஸ் ஏம்மா சாய்க்கிற?
ஜூஸ் ஆயிக்கூட ஸ்டா மட்டும் எடு.
சார், மூக்குல உரி.
ஐயா.
மூக்குல உரி.
மூக்குல வந்துருமா?
என்ன ஐஸ் நிறைய போட்டான்.
போட்டான்னு இருக்கு. அம்மா சொந்தக்காரன் தானே.
ஏம்மா, அவன் இவங்கிற எல்லாத்தையும்.
ஐயோ, இவ்வளோ ஐஸ் போடக்கூடாதும்மா, ரொம்ப கூலிங் போட்டாங்க.
ஐஸ் பண்ண அவன் தப்பு கிடையாது.
ஏ, லேக்கா என்ன பண்ணிட்டு இருக்க?
வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
மோந்து பாரு. நான் நீ மோந்து பார்த்தாலே போதும்.
பல்வலி சரியாச்சா சாமியே?
நக்கல் தானே குமார் உனக்கு.
ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு ஜூஸ்.
தர்பூசணி மாதிரியே இல்லை.
அப்படியா?
வரவே கலந்துருக்க மாட்டேன்.
எங்க கொடுங்க.
இதுக்கிட்ட வாயில குடிச்சிட்டு
அம்மா, எங்க அப்பா குடிச்சிட்டு கொடுக்கும் போ.
ஐயோ,
நான் ஒரு வாய் குடிச்சு தரேன், கொடுங்க.
நான் மாமிகிட்ட வாங்கி குடிச்சுக்கோ.
சார் வாங்கி குடிச்சு
ஏன்ட்டு குடிக்க வேண்டாம். நீ மூஞ்சியோட மூஞ்சி வச்சு முத்தம் வைக்கிறது அவதான்.
இந்தா இந்தா.
தராளாமா போ.
ஆ, எனக்கு வேணாம்.
சரி சரி, ரிச் ஃபேமிலின்னு காட்டிக்கிட்டாரு, அவ்வளவுதான். ஸ்கூல் போய் அப்பா எப்படி
குடிச்சிட்டு இருக்குது.
டேஸ்ட் தெரியுதா?
உட்காந்துருக்கு?
ஆ எசன்ஸா?
டேஸ்டே இல்லை, தர்பூசணி டேஸ்டே இல்லை.
காசு எடுத்துட்டு போயிடலாமா?
சாமி காசு கொடுத்தா நமக்கு கிடைக்கும்.
இதுக்குள்ள போட்டுட்டா?
எதுக்கு அந்த பிச்சைக்கார புத்தியெல்லாம் நமக்கு வேண்டாம்.
அந்த பிச்சைக்கார புத்தி நமக்கு வேணாமா?
ஆமாம், ஒருத்தர் பொருள் எதுக்கு ஆசைப்படணும் நமக்கு? அது
அந்த பழக்கம் எங்க குடும்பத்துக்கே இல்ல.
என்னதுமா?
அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது இருக்கு.
காதல் பேட்டை, காதல் பேட்டை.
ஆமாதானே அஸ்வின்?
அப்பா கூப்பிடுறாங்க பாரு, போ.
ஏதாவது சில்லி இருந்தா வாங்கிட்டு வந்து.
உங்க அப்பா தான் சொன்னா போட்டு தருவாங்களாமா? உங்க அப்பா சொல்ல சொல்றேன்.
ஆமாம், போட்டு தர சொல்லு. அப்பா போட்டு தரணும் தெரிய போயிரு.
காத்து வேற கம்மியாயிடுச்சு கார்ல. கார் ஒரு டயர் மட்டும் பிரச்சனையா இருக்கு. இப்பதான் எல்லாம் மாத்திட்டே இருந்தாங்க, அதுக்குள்ள திருப்பி காத்து கம்மியாயிடுச்சு. பஞ்சர் ஆகல, வெறும் காத்து மட்டும் கம்மியாயிருக்கு. அதனால காத்து அடிச்சிட்டு இருக்காங்க. இவ மேடம் வந்து அடுத்தது மீஷோ. சி, அந்த மீஷோ பிளிப்கார்ட்ல என்ன இருக்குன்னு அதை பாத்துக்கிட்டு இருக்க.
சும்மா பார்க்கல டைம்.
ஏய், நீ எதுவுமே ஆர்டர் போடுறது இல்ல. அம்மா கடைக்கு தினமும் 2 பார்சல் வருது.
அது அம்மா போட்டுக்குது.
அம்மாவும் அதான் பண்ணிட்டு இருக்கிறா. அம்மா ஒன்று ஒன்று பாத்திரம் பண்ணிட்டு இருக்கா.
2 பேரும் இப்ப மரவள்ளி கிழங்கு பாக்க வாங்க போயிட்டு இருக்காங்க. பாக்கன்ட்டு
எஸ் எஸ் எஸ்.
அங்க ஒரு கடை இருக்கு, அதை நோட் பண்ணி வச்சுட்டு வரும்போது வாங்குறாங்க 2 பேரும். இப்படிதான் எல்லா பக்கம் நோட் பண்ணிருமாப்பா. வாங்கி தரலன்னு அவ்வளவுதான்.
குழம்பு தள்ளி.
ஏ, அங்க இருக்கு காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன.
இங்கப்பா இந்த மாதிரி தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
200 ரூபாய்க்கு எத்தனை பொருள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க உமா?
அது ரேட்டு
50 ரூபாய்க்கு தான் மாங்காய் வாங்கினேன். இது 60 ரூபா. இது மாதுளம்பழம் 50 ரூபா. நெல்லிக்காய் ஒரு எத்தனை நெல்லிக்காய் இருக்கு? ஒரு 20. அப்படியே எடுத்துட்டேன்.
நம்ம பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
நல்லா இருக்கும். அவனுக்கு ரெண்டு மூணு தப்பு கொடுத்து வாயில இது ஒன்றிட்டே இருக்கு. அந்த மறுநாள் வாய் கொஞ்சம் அந்த
ஏய் பாத்துரா. ஒரு வழியா சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துட்டோம்.
வந்துட்டோம். இது வந்து மன்னர்கள் வாழ்ந்த இடம்.
ஆமா.
புளிக்குமா புளிக்கி.
எந்த மன்னர்களும் தெரியலையே. சோழ மன்னர்களா இருக்கணும்.
அம்மா எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன, நம்ம குளிச்சு கிளம்பி வீடியோ எடுக்கிறதா வேலை. குளிச்சு கிளம்பிட்டு வீடியோ எடுத்துட்டா வீட்டுக்கு கிளம்பி நம்ம வீட்டுக்கு போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம்
உங்கள் கையில். பாய்.